ஹாய் வணக்கம், நான் Jane. Welcome to my channel. இன்னைக்கு வீடியோல என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, airport lounge access இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக பிரத்யேகமா அந்த ஆக்சஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் கிரெடிட் கார்ட்ஸ் வாங்குவாங்க. சில பேர் வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வச்சிருப்பாங்க, அதுல பை ப்ராடக்டா இல்லைன்னா ஒரு சின்ன சைட் பர்க்கா வந்து airport lounge access கிடைக்கும். ஸோ இந்த airport lounge access யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, ஹெவியா டிராவல் பண்றவங்களுக்கு கண்டிப்பா அது யூஸ் ஆகும். ஸோ airport lounge access எனக்கு வந்து வேணும், நான் வச்சிருக்க கிரெடிட் கார்டில் அந்த ஃபீச்சர் எனக்கு ரொம்ப முக்கியமா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் இப்போ சொல்ல போற கிரெடிட் கார்ட்ஸ்லேருந்து ஒரு credit card சூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொதுவாக நார்மலாக வேற யூசேஜுக்கு இல்லை வேற ஸ்பெஷலைசேஷன் இருக்கக்கூடிய கிரெடிட் கார்ட்ஸ்லையும் airport lounge access facility இருக்கும். பட் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணிருக்கணும், இல்லைனா இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கணும், இத்தனை மாசத்துக்குள்ள இத்தனை வந்து இத்தனை தான் அலௌடு, இந்த மாதிரி வந்து சில செக்ஸ் வச்சு முக்கியமா வந்து இவ்வளோ ஸ்பெண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ரூல் படி தான் வந்து airport lounge access ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பட் நான் இப்போ சொல்ல போகிற கிரெடிட் கார்ட்ஸ்ல அந்த ரூல் கிடையாது. பிரத்யேகமா எனக்கு airport lounge access வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலேயே ஃபோக்கஸ் பண்றவங்க இந்த கிரெடிட் கார்டை சூஸ் பண்ணலாம். ஸோ நான் சொல்ல போற லிஸ்ட்ல எந்த ஸ்பெசிஃபிக் ஆர்டர்லையும் நான் ஃபாலோ பண்ண போறது இல்லை. ஸோ நான் சொல்ல போறது ரேண்டம் ஆர்டர் தான். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்றதுனால இதுதான் பெஸ்ட் அப்படின்லாம் கிடையாது. ஸோ பெஸ்ட் எதுங்கிறத நீங்க தான் சூஸ் பண்ணிக்கணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, airport lounge access தாண்டி அந்த பர்டிகுலர் கிரெடிட் கார்டுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மற்ற ஃபீச்சர்ஸ் அண்ட் அந்த ஸ்பெண்ட் நேச்சர்ஸ், அவங்க கொடுக்குற ரிவார்ட் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதா அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இப்போ லிஸ்ட்டுக்கு போகலாம். லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது மேரியாட் பான்வாய் ஹெச்டிஎஃப்சி பேங்கோட credit card. ஸோ இந்த credit card வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் காம்ப்ளிமெண்ட்ரி ஆனுவல் ஆக்சஸ், அதாவது ஒரு வருஷத்துல பன்னெண்டு காம்ப்ளிமெண்ட்ரி lounge access எடுத்துக்கலாம். போத் டொமஸ்டிக்லையும் எடுத்துக்கலாம், இது இன்டர்நேஷனல் டெர்மினல்ஸ்லாவும் எடுத்துக்கலாம். இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய டெர்மினல்ஸும் நீங்க எடுக்கணும். அதே மாதிரி இன்டர்நேஷனல் லவுஞ்சஸ், அதாவது out side out side country, அதாவது இந்தியாவுக்கு வெளியில இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் லவுஞ்சஸ்லையும் நீங்க டுவெல் காம்ப்ளிமெண்ட்ரி ஆக்சஸ் எடுத்துக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. லிஸ்ட்ல செகண்ட் இருக்கிறது American Express platinum travel credit card. So இந்த கிரெடிட் கார்டை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியா எயிட் விசிட்ஸ் கொடுப்பாங்க. இந்த எயிட்டை நீங்க எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, டூ பெர் குவார்டர்னு பிரிச்சுக்கணும். அதாவது அட்லீஸ்ட் ஒரு குவார்டருக்கு ரெண்டாவது எடுத்துக்கணும். ஒரு குவார்டர்ல ரெண்டுக்கு மேல எடுக்க முடியாது. ஸோ அதான் அதோட அர்த்தம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள airport lounge ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. இது இந்தியாக்குள்ள அப்படிங்கும்போது அது டொமஸ்டிக் லான்ச்சாகவும் இருக்கலாம், இன்டர்நேஷனல் லான்ச்சாகவும் இருக்கலாம். அடுத்தது Standard Chartered EaseMyTrip credit card. ரெண்டு complimentary domestic airport lounges per calendar இயருக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கம்மி தான், பட் ஸ்டில் இது வந்து டொமஸ்டிக் lounge access இருக்கு. இந்த கிரெடிட் கார்டோட ஃபீச்சர்ஸ் எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இக்ஸிகோ ஏயு credit card. இவங்க ரொம்ப generous, sixteen complimentary domestic airport and railway lounge access every year கொடுக்குறாங்க. இன்டர்நேஷனல் டிராவல் நான் அதிகமாக பண்ண மாட்டேன், கண்ட்ரிக்குள்ள தான் டிராவல் பண்ணுவேன். அதே மாதிரி நான் ஃபிளைட்டும் ட்ரெயினும் அடிக்கடி எடுத்துப்பேன், எனக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய லான்ச் ஆக்சஸும் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பர்டிகுலர் கிரெடிட் கார்டை சூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் lounge access அவங்க கொடுக்குறாங்க, ஜஸ்ட் ஒன் பர் இயர் கொடுக்குறாங்க. அடுத்தது ஆக்சிஸ் பேங்கோட அட்லஸ் credit card. இந்த கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கார்டு ஹோல்டர்ஸ் வந்து மெம்பர்ஷிப் டயர்ல வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மெம்பர்ஷிப் டயர் டயரை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த மெம்பர்ஷிப் டயர்ல இருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு ஆக்சஸ் வந்து கொடுப்பாங்க. மெம்பர்ஷிப் டயர் அப்படின்னு சொல்லும்போது அதை எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா அமௌண்ட். நான் இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் அதில் அடி வாங்கிறது இந்த ஒரு கிரெடிட் கார்டில் மட்டும் அப்படி. ஸோ ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸான கேட்டகரிஸாக பிரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க airport lounge access எத்தனை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதனால இந்த மெம்பர்ஷிப் டயர் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய ஸ்பென்ஸை பொறுத்து தான் இருக்கும். ஸோ இவங்க வச்சிருக்கிறது சில்வர். சில்வர்ல வந்து நீங்க சில்வர் கேட்டகரியில வந்தீங்க அப்படின்னா டொமஸ்டிக் lounge access வந்து எயிட்டும் இன்டர்நேஷனல் lounge access வந்து நாலும் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கலாம். கோல்டுல வந்தீங்கன்னா டொமஸ்டிக் வந்து பன்னெண்டும் இன்டர்நேஷனல் வந்து ஆறும் எடுத்துக்கலாம். பிளாட்டினம்ல வந்தீங்கன்னா டொமஸ்டிக் பதினெட்டு, இன்டர்நேஷனல் பன்னெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து எல்லா கார்டு மெம்பர்ஸுமே சில்வர் மெம்பர்ஸ். ஸோ சில்வர் மெம்பர்ஸுக்கு நான் இப்போ சொன்னது வந்து ஸ்பெண்ட் லிமிட் வராது. ஸோ சில்வர் மெம்பர்ஸ் வந்து நான் மற்ற கார்ட்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாதான் இந்த இந்த ஃபீச்சர் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுடைய ஸ்பெண்ட் நேச்சரை பற்றி கவலையே படாமல் நீங்கள் நான் சொன்ன airport lounge access எடுத்துக்கலாம். ஸோ சில்வர் கார்ட்ஸுக்கு. அண்ட் நீங்கள் கோல்டு பிளாட்டினமாக வரணும், கொஞ்சம் அதிகமாக எனக்கு வந்து lounge access தேவைப்படும் அப்படின்னா மட்டும்தான் அந்த கேட்டகரியில் இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஸ்பெண்ட் ஆக்சஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லாமே இது வரைக்கும் சொன்ன எல்லாமே வந்து travel credit cards. இதுக்கப்புறம் சொல்ல போகிறது டிராவலுக்குன்னு பிரத்யேகமாக உள்ள கிரெடிட் கார்ட்ஸ் கிடையாது. பட் ஸ்டில் இந்த கார்ட்ஸ்லையும் வந்து airport lounge access facility ஸ்பெண்டோட டை பண்ணாம, ஸ்பெண்ட் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாதான் இது அப்படின்னு வந்து அந்த ஸ்பெண்ட் கூட டை பண்ணாம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அந்த கிரெடிட் கார்ட்ஸ்லாம் என்னன்னு பார்த்தா ஹெச்டிஎஃப்சி பேங்கோட Tata Neu Infinity credit card. இந்த கிரெடிட் கார்டோட ஃபீச்சர்ஸை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் ஆல்ரெடி சேனல்ல இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த credit card எட்டு complimentary domestic lounge access per calendar year கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து டூ இன் குவார்டரா நீங்க பிரிச்சுக்கணும். And four international lounge access per இயர்ல கொடுக்குறாங்க. இதை வந்து ஒன் பெர் குவார்டர்னு பிரிச்சுக்கணும். ஸோ ஒரே குவார்டர்ல ரெண்டு இன்டர்நேஷனல் lounge access எடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு குவார்டர்ல ரெண்டுக்கு மேற்பட்ட டொமஸ்டிக் lounge access எடுக்க முடியாது. ஸோ குவார்டர் குவார்டரா பிரிச்சுக்கணும். Next credit card H S B C live plus credit card. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் lounge access வந்து நாலு கொடுக்குறாங்க, ஒன் ஒன் பெர் குவார்டரா பிரிச்சுக்கணும். லிஸ்ட்ல லாஸ்டா இருக்கிறது IndusInd Easy Diner credit card. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு complimentary domestic airport lounge access per calendar குவார்டர்ல கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கால் வருஷத்துக்கு நீங்க ரெண்டு டொமஸ்டிக் ஆக்சஸ் எடுத்துக்கலாம். ஸோ நீங்க ரொம்ப அதிகமா டிராவல் பண்ற பர்சன் அப்படின்னா நான் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த அஞ்சு கிரெடிட் கார்ட்ஸ்ல ஏதாவது ஒரு travel credit card வாங்கிக்கலாம். ஸோ அந்த கிரெடிட் கார்ட்ஸ்ல எதுக்குமே வந்து ஸ்பெண்ட் நேச்சர் கூட இந்த airport lounge access complimentary lounge access வந்து டை பண்ணியிருக்க மாட்டாங்க, which is a good thing. But still வந்து இதோட இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஏன் வந்து கிரெடிட் கார்ட்ஸ்லாம் airport lounge access ஒரு பெரிய விஷயமா கொடுக்குறாங்க அப்படின்னா கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல ஃபீச்சர். ஸோ உங்களுக்கு ஃபிளைட் டிலே ஆயிடுச்சு, நீங்க அடிக்கடி வந்து டிராவல் பண்றீங்க, ஃபிளைட்டுக்கு முன்கூட்டியே ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, கனெக்டிங் ஃபிளைட் லேட் ஆகுது, இந்த டைமுக்கு தான் அந்த ஃபிளைட் கிடைக்கும், அந்த மாதிரி டைம்லலாம் ஏர்போர்ட்ல நீங்க ஒரு நல்ல போஷான ஒரு இடத்துல நீங்க ரெஸ்ட் பண்றதுக்கும் ரிலாக்ஸ் பண்றதுக்கும் ரெஃப்ரெஷ் பண்றதுக்கும் உங்களுக்கு இந்த lounge access யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் சில பர்டிகுலர் lounge ஆக்சஸ்ல நீங்க பிசினஸ் பர்பஸ்க்காக டிராவல் பண்றீங்க அப்படின்னா நீங்க நிறைய நல்ல கான்டாக்ட்ஸை மீட் பண்றதுக்கும் பிசினஸ் சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது உங்களுக்கு நிறைய நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கும். அதனால lounge access அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஜஸ்ட் டிராவலுக்கு முன்னாடி ரெஸ்ட் எடுத்துட்டு போற விஷயம் கிடையாது. Depending upon how you travel, நீங்க ரிலாக்ஸ்டா டிராவல் பண்றீங்களா பிசினஸ் பர்பஸ்க்கு டிராவல் பண்றீங்களாங்கிறத பொறுத்து lounge access உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிஷியலா இருக்கும். இல்ல நான் வந்து பர்பஸாக நான் ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணாத பர்சன், பட் ரேர்லி எப்பயாவது வந்து ஃபார் பர்சனல் ரீசன்ஸ் நான் ட்ராவல் பண்ணுவேன், அப்போ எனக்கு இந்த lounge access வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கடைசியாக சொன்ன மூணு கிரெடிட் கார்ட்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். Because அதெல்லாம் டிராவல் பேஸ்ட் கிரெடிட் கார்ட்ஸ் கிடையாது. ஸோ இப்போ நான் லிஸ்ட்டில் சொன்ன எட்டு கிரெடிட் கார்ட்ஸுமே travel credit cards ஆக இருந்தாலும் சரி, நார்மல் கிரெடிட் கார்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கிரெடிட் கார்ட்ஸை மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நார்மல் கிரெடிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ற மாதிரியே பண்ணலாம். பில் பேமெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்க வந்து ஷாப்பிங் பண்ணலாம், டைனிங் பண்ணலாம், என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். இது மாதிரி பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே மற்ற கிரெடிட் கார்ட்ஸ் மாதிரி நீங்க நார்மலாவே பண்ணலாம். ஸோ இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு ஃபேவரட்டான credit card என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க ஆல்ரெடி ஏதாவது ஒரு credit card வச்சிருக்கீங்க, அதுல இந்த lounge access ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ that எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.